அம்மம்மா சாதி மலர் அடித்து அம்மனா குடும்பத்தினா அம்மனா மோகினி என்ற மதோ வந்தே. அம்மா மச்சமில்லி ஜலகி உச்சமில்லாத ரூபி. அம்மா மச்சமில்லி வலகி உச்சமில்லாத ரூபி.
மச்ச விழி மலகி உச்சமில்லாத தங்க கோலுக்கு
அம்மன வந்தே
போடா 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 அப்படியே.
அடி மொகிலா அம்மன மோகினி என்ற மதோ வந்தே. அம்மம்மா டப்பா
அம்மா ஓ தாயே இல்ல அம்மா தாயே.
கண்ணம்மா, என் பெயர் என்ன தெரியுமா?
என்னம்மா என்னம்மா?
அல்வா, என் பெயரோ மோகினி.
ஏதாவது உன் பேரு போவனியா?
இல்ல,
சோறாகிற போனியா?
பேசனு.
ஆழ்வா.
இது ஆழ்வாரா?
ஆமா கண்ணம்மா.
என்னம்மா அது ரொம்ப போச்சு. இந்த பக்கம் தான் ஆழ்வாருங்கிற, இந்த பக்கம் வந்தா கண்ணம்மாங்கிற.
ஓஹோ
சரி.
ஆழ்வார்னு கூப்பிடுறது ஸ்ரீமந்த நாராயணன் தான் கூப்பிட வேண்டும்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, சாத்தகி சாத்தனைக்கு.
பரவாயில்ல, உனக்கும் நல்ல அறிவு இருக்குது, உனக்கும் நல்ல அறிவு இருக்குது.
ஆமாம்மா, அப்பப்போ கசக்கணும் முடிச்சிட்டு மூளைய.
ஆண்டியா ஆழ்வார், நான் தான் ஸ்ரீமந்த நாராயணன் வைகுந்தவாசன் எம்பெருமான்.
என்ன சொல்ற?
ஆமா, வாசுதேவ கிருஷ்ணன்.
ஏம்மா ஸ்ரீமந்த நாராயணா நான் எப்படி நம்புறது?
ஆமா. ஏய்,
அதுக்கு என்ன பண்ணிட்டேன் நானு?
இல்ல, ஸ்ரீமந்த நாராயணன் நான் எப்படி நம்புறது?
ஓஹோ,
இந்த ஸ்ரீமந்த நாராயணன் நான் ஏன் மோகினி அவதாரம் எடுக்கணும்?
எப்படி பெண்ணாக காரணம் என்ன?
நான் முதன் முதலாக மோகினி அவதாரம் எடுத்து
அந்த ஐயப்பனை பிறக்க வைத்தேன்.
ஓ அப்படியா?
ஆமா, பத்மாசுரனை மடித்து ஐயப்பனை பிறக்க வைத்தேன் அன்று.
அது அன்று. அது அன்று, அது முடிந்து விட்டது.
ஆமா, இன்று நான் ஏன் மோகினி அவதாரம் எதற்காக?
இன்னைக்கு நடக்க வேண்டியது. ஆமா, இன்னைக்கு சாப்பிடுறது மட்டும் பேசு.
என் அத்தை மகன் அர்ஜுனன் அவன் அருந்தவ செய்ய போறார். யாரே? என் அத்தை மகன் அர்ஜுனன். நான் அண்ணவரை மனம் சோதிக்க இந்த அயனவர் மோகினியா என் அத்தை மகன்
அர்ஜுனரே.
அர்ஜுனரோஹ.
ஆமா
அத்தை மகன் அர்ஜுனரோ அருந்தவ செய்ய போறார். அண்ணவரை மனசோதிக்க இந்த அயனவர் மோகினியா.
ஆமாம்மா.
அம்மம்மா, என் அத்தை மகன் அர்ஜுனன் அரகரா சிவனே என்று இந்த அரணாரை பார்க்க போகிறார்.
அம்மா. ஓஹோ, ஆமா. ஓஹோ, யாரு? அத்தம்மா அர்ஜுனன்.
ஆனால் அர்ஜுனன்
ஆமா.
எப்பேற்பட்ட குணம் படைத்தவர். அதாவது பெண்ணுன்னா அவருக்கு ஏகப்பட்ட ஆசை.
ஆமாமா, மத்தாளக்காரனாட்டம்.
ஆமா,
டேய் மத்தளக்காரப்பட்டவா,
ஒரு விரல், அதாவது ஒரு உரலுக்கு சீலை சுத்தி இருந்தாலும் அது என்ன இருக்குது?
ஆமா. ஆனா பெண்ணா?
ஆணா இருக்குமா இல்ல பெண்ணா இருக்குமா அப்படி என்ற ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் அடைஞ்சவன் அர்ஜுனன்.
பெண்ணா இருக்குமா? ஆராய்ந்து பார்க்கூடியவன் அர்ஜுனன்.
ஆமா, அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா ஆமா.
அதனால அரகரா சிவனா என்று அரணாரை பார்க்க போறான்.
சரி. ஓஹோ.
ஒரே மனதோடு போகிறானா இல்லை பெண் மீது மோகம் கொண்டு போகிறானா அப்படி என்பதற்காக மனம் சாதிக்கிறான்.
ஆமா. ஆமா. மனம் சோதிக்கணும் இன்னைக்கு. ஓஹோ.
அத்தை மகன் அர்ஜுனனை மனம் சாதிக்க இந்த ஆயனவர் மோகனியாக அவதாரம் எடுத்து வந்தேன்.
சபாஸ். ஆமா.
இந்த முதல்வனா நான் வாழும் மனம் இதுலதான் வரான்.
முத்து மோகினுடம். ஆமா.
அவன் வந்தா அப்ப பாரு என் வேலைய.
பா, அப்படி பேசிக்கலாம் விடு.
ஆமா, வரட்டு வாங்குறேன்.
ஆ ஆ.